பொங்கல் பண்டிகையொட்டி புத்தாடைகள் எடுக்க காஞ்சிபுரத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் காந்தி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், அங்கு அதிக அளவில் போக்குவரத்து இருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை நீங்க சொல்லலாம்.
கண்டிப்பாக பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஏராளமானோர் அந்த அவங்க தங்களுக்கு தேவையான அந்த புத்தாடைகள் எடுப்பதற்காக காஞ்சிபுரம் நோக்கி வந்த வண்ணம் உள்ளார்கள். குறிப்பாக காஞ்சிபுரம் காந்தி சாலை பகுதியில் அதிக துணிக்கடைகள், பட்டு சேலை கடைகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. இதன் காரணமாக காஞ்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து வந்தக்கூடிய அந்த பொதுமக்கள் ஒரே நேரத்தில் குவிந்து வருவதால் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தங்களது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவினர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான துணிகள், அது போன்ற தேவையான பொருட்களை வாங்குவதற்காக காந்தி சாலை பகுதியில் படையெடுத்து வருவதால் தொடர்ந்து அந்த காந்தி சாலை முழுவதுமே ஒரு போக்குவரத்து நெரிசலாக காணப்படுகிறது. ஒவ்வொரு துணிக்கடைகளிலும் குறைந்தது ஒரு மணி நேரம் காத்திருந்து அந்த துணிகளை எடுத்து செல்வதாக அந்த பொதுமக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.